அண்ணன் தம்பி அல்ல அழைப்பானா மறுமையில் அழைச்சி அண்ணன்ட்ட கேட்பாரான் உன் தம்பியை பற்றி என்ன நினைக்கிறேன் என் தம்பி ரொம்ப எப்போ பார்த்தாலும் கடை வேணும் அது வேணும் காசு வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பான் நம்ம பாஷையில் நான் சொல்கிறேன் அண்ணன் சொல்லுவார் கொடுத்து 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 திரும்ப இல்லை ரப்பே அதுக்கல்ல என்ன செய்யலாம் அல்ல வேற ஒன்றும் இல்லை இங்கே காசு தேவையில்லை அவன் நன்மை எடுத்து எனக்கு கொடு தம்பியின் நன்மையை பறிக்க நினைக்கிற அண்ணனை பார்த்தீர்களா பெருமானா கேட்கிறார் அல்ல சொல்லுவானா உன் தம்பி ஒரு நன்மையும் செய்யல வெத்து பேப்பரா வந்திருக்கிறான் ஒரு நன்மை உன் தம்பிட்ட இல்ல அப்ப அண்ணன் அல்லாவுக்கு ஐடியா கொடுப்பானா நன்மை இல்லாட்டி பரவாயில்ல ரப்பே என் தீமையெல்லாம் தூக்கி என் தீமையெல்லாம் தூக்கி என் தம்பி மேலே சுமச்சி அவனை நரகத்துக்கு அனுப்பிச்சிரு என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிரு பெருமனா தேம்பி தேர்மத்தில் தம்பி நரகத்திற்கு நான் சொர்க்கம் செல்ல நினைக்கிற அண்ணனை பார்த்தீர்களா மலக்குகளை அழைத்து சொர்க்கத்தை சுற்றி காட்டுங்கள் சொர்க்கத்துக்கு போனா அறைகளை கொண்ட மாளிகை எழுபத்தி ரெண்டாயிரம் அறைகள் சுத்தி பார்த்துட்டு இதை சொந்தமாக்கும் சக்கரவர்த்தியா மையம் இதை யார் சொந்தமாக்க போகிறார்கள் எவ்வளவு பெரிய பணக்காரை வாங்க போறான் அல்லாஹ் சொல்லுவான் லா எம்லிக்கு நபிக்கும் வடா சித்தி கொடா ஷஹீத் வடா முழு எந்த நபிக்கும் தர்ற மாதிரி இல்லை எந்த சித்தி எந்த ஷஹீத் எந்த அரசனுக்கு இல்லை வேறு யாருக்கு இவ்வளவு அற்புதமான மாளிகை உனக்கு தான் தகலான்னு இருக்கேம்மா அல்லா எனக்கா ஒரே ஒரு கண்டிஷன் தம்பியை மன்னிச்சிட்டேன்னு சொல்லணும் தம்பியை மன்னிச்சுட்டேன்னு சொல்லணும் அன்னைக்கார் சொல்லுவார் கது அப்புறத்து கது அப்புறத்து கது அப்புறத்து அல்ல ஒரு தடவை தான் சொல்ல சொல்லுவான் ஒரு மூணு தடவை சொல்லுவார் மன்னிச்சுட்டேன் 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 அல்லாஹ் சொல்லுவான் தம்பியின் கரத்தை பிடித்துக்கொண்டு கொண்டு இரண்டு பேர்களும் ஒன்றாக சொர்க்கத்திற்குள் நுழையுங்கள் சொர்க்கவாசிகளிலேயே சிறந்தவர்கள் யார் தெரியுமா இங்க குடும்பமா இருக்க மாதிரி அங்கேயும் குடும்பமாக இருப்பார்கள் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக சொர்க்கத்திலையும் குடும்பத்தோடு இருக்கிற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக அன்புக்குரியவர்களே அப்ப சிலவினத்தில் சிறந்த சிலவினம் தன் பெற்றோர்களுக்கு அளிப்பதற்கு அடுத்து தன்னுடைய அண்ணன் தம்பிகள் அக்கா தப்பை சகோதரர்களுக்காக சகோதரிகளுக்காக செலவழிக்கிற செலவினத்தை மார்க்கம் வரவேற்கிறது விரும்புகிறது